தமிழக முதல்வர் அமெரிக்க பயணத்தை முடித்துவிட்டு நாளை சென்னை வரும் நிலையில் அவரை வரவேற்பதற்காக ஜி எஸ் டி சாலை முழுவதும் ராட்சச பேனர்கள் மற்றும் போஸ்டர்கள் ஒட்டும் பணியில் திமுகவினர் ஈடுபட்டு வருகின்றனர். பதினேழு நாட்கள் அமெரிக்க பயணத்தை முடித்துவிட்டு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று காலை சென்னை புறப்பட்டார். அவரின் வருகைக்கு நன்றி தெரிவித்து அமெரிக்க வாழ் தமிழர்கள் சிகாகோ விமான நிலையத்தில் பதாகை ஏந்தி வழியனுப்பி வைத்தனர். தமிழ்நாட்டுக்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்காவிற்கு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி முதல்வர் மு க ஸ்டாலின் சென்றார். சான்பிரான்சிஸ்கோ, சிகாகோ ஆகிய நகரங்களில் தொழில் முதலீட்டாளர்களை சந்தித்து பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டார். இந்த பேச்சுவார்த்தை மூலம் பதினெட்டு முன்னணி நிறுவனங்கள் தமிழகத்தில் ரூபாய் ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினாறு கோடி முதலீடுகளை செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளன. மேலும், சென்னை அருகே மூடப்பட்ட முன்னணி கார் தயாரிப்பு நிறுவனமான போர்டு மோட்டார்ஸ் நிறுவன அதிகாரிகளை சந்தித்து மீண்டும் உற்பத்தியை தொடங்குவது குறித்து முதல்வர் ஸ்டாலின் ஆலோசனையில் ஈடுபட்டார். அதேபோல், இந்த பயணத்தின் போது அமெரிக்க வாழ் தமிழர்களை சந்தித்தும் முதல்வர் மு க ஸ்டாலின் கலந்துரையாடினார். இந்நிலையில் பதினேழு நாட்கள் அரசுமுறை பயணத்தை முடித்துக்கொண்டு இந்திய நேரப்படி வெள்ளிக்கிழமை காலை சிகாகோவிலிருந்து சென்னைக்கு புறப்பட்டார். அமெரிக்காவில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களை தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்து குட் பை அமெரிக்கா என்று முதல்வர் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். சிகாகோவின் விமான நிலையத்தில் கூடிய அமெரிக்க வாழ் தமிழர்களின் முதல்வர் ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிக்கும் பதாகைகளை ஏந்தி அவரை வழியனுப்பி வைத்தனர். முதல்வர் ஸ்டாலின் வருகை தரும் விமானம் நாளை காலை எட்டு முப்பது மணியளவில் சென்னை வந்தடையும் நிலையில் அவரை வரவேற்பதற்காக திமுகவினர் சார்பில் விமான நிலையம், ஜிஎஸ்டி சாலை முழுவதும் ராட்சச பேனர்கள் மற்றும் கொடி கம்பங்கள் அமைக்கும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வந்துள்ளனர். ராட்சச பேனர் வைப்பதற்காக சாரம் கட்டும் பணியில் ஈடுபட்டு வரும் அவர்கள் சினிமா நடிகர்களுக்கு வைக்கப்படும் பேனர்களைப் போல மிக பிரம்மாண்டமாக பேனர்கள் வைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். லாரிகளில் சாரம் கட்டும் கட்டைகளை ஏற்றி வந்து சாலை ஓரங்களில் சாரம் வைத்து பேனர்களை அமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். விமான நிலையம் அருகே பேனர்கள் வைக்க முடியாத நிலையில் விமான நிலையம் அருகே உள்ள சுற்றுச்சுவர்களில் போஸ்டர்களும் ஒட்டி வருகின்றனர்.